ஒவ்வொரு படைப்பிலும் அல்லாஹு தாலா பல நுட்பங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அல்லாஹ் எந்த ஒரு படைப்பையும் வீணாக படைக்கவில்லை. அதை குறித்து உண்டான தெளிவும் சிந்தனையும் நமக்கு வேணால் குறைவாக இருக்கலாமே தவிர, அல்லாஹ் ஒவ்வொரு படைப்பினையும் படைப்புகளையும் உயர்ந்த நோக்கத்திற்காக பல்வேறு விதமான பயன்பாட்டிற்காக அல்லாஹ் உருவாக்கியிருக்கின்றான், படைத்திருக்கின்றான். அந்த அடிப்படையில் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவனது அருமறையாம் திருமறை குர்ஆன் ஷரீஃபில் ஒரு நூற்றி நாற்பது ஆயத்துகளின் வழியாக இருபத்தேழு உயிரினங்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான். பெரும் படைப்பாக இருக்கக்கூடிய மீனில் ஆரம்பித்து கொசு, தேனி, காகம், ஆடு, மாடு என்று அந்த உயிரினங்களை வழியாக அவைகளின் வாயிலாக பல பாடங்களையும் படிப்பினைகளையும் அல்லாஹ் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கின்றான். அந்த அடிப்படையில்.